அடுத்தது ஆர்டிக் சிக்ஸாக மாறுமா? ஷாட்டுங்க, ஆர்டிக்ங்க, ஆர்டிக் சிக்ஸுங்க. பரணியை வந்து ஆர்டிக் சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. சரியான ஷாட்டுங்க. போ ஷாட்டுங்க. பா சிக்ஸுப்பா, சரியான ஷாட்டுப்பா. எப்பா யாருப்பா அவரு? ரகு தானே? என்ன இந்த அடி அடிக்கிறாரு? மூணு பாலுக்கு பதிமூணு ஆயிட்டுதுப்பா ஸ்கோரு. ஆ பரவாயில்லையே. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்ளே பண்ணி பார்த்ததில் வந்து அவர் ரீச் ஆகிட்டாருங்க. நாட் அவுட்டுங்க. கடைசியில் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்கங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே பாய்ஸ்ன்னு சொல்கிற ஒரு கிரிக்கெட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆண்டு டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக கவர் பண்ணி ஒவ்வொரு மேட்சும் எப்படி எப்படி போகுது, என்னென்ன சுவாரஸ்யங்கள்லாம் மேட்ச்சில் நடைபெற போகுது, அதை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஜேபி லெவன்ஸுக்கும் விஷால் சாஸுக்கும் மேட்சுங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் சண்டே பாய்ஸ் நடத்துகிற ஃபஸ்ட்டு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஜேபி லெவன் பாய்ஸ் திருமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் போட போகிறாருங்க. ஃபஸ்ட்டு ஓவர் சண்டே பாய்ஸ் நடத்தக்கூடிய ஃபஸ்ட்டு மேட்ச் ஃபஸ்ட்டு ஓவர் நம்ம திருமுருகன் வந்து ஓவர் போடுறாருங்க. ஃபஸ்ட்டு பால் டெலிவரி பண்ணுறாரு, பார்ப்போம். விட்டாருங்க, ஃபஸ்ட்டு பால் விட்டார். ரெண்டாவது பால், ஃபஸ்ட் ஓவர் ரெண்டாவது பால் ஷாட்டுங்க. ஓ கேட்சா? கேட்ச் இல்லைப்பா. என்ன சிக்ஸாப்பா? சிக்ஸா ஃபோரா? சிக்ஸு போங்க. ரெண்டாவது பாலே சிக்ஸுங்க. சரியான ஷாட்டுங்க. சந்துரு கையில் வந்த கேட்சை விட்டு அதை சிக்ஸாக மாற்றிட்டாருங்க. மூணாவது பால் போடுறாருங்க திருமுருகன். மூணாவது பாலை போடுறாரு. ஆ விட்டாருங்க. ஒய்டாண்ணா? பால் ஒய்டு இல்லை, டாட் பாலுங்க. ஃபோர்த் பால் டெலிவரி பண்ண வராரு திருமுருகன். சந்துரு எதிர்கொள்கிறாரு. ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டுங்க. பேட்ஸ்மேன் வந்து ஒய்டு கேட்குறாரு, அம்பியர் வந்து இல்லை லைன் பால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கங்க.
ஃபோர்த்து பால் போடுறாருங்க. ஒரு சிக்ஸ் மட்டும்தான் போயிருக்கு. ஷார்ட் இல்லை இல்லை மிஸ் ஆயிடுச்சு. ஃபோர்த்து பால் டாட்டுங்க. ஃபிஃப்த்து பாலுங்க. ஓ என்னப்பா ஒன் பவுன்ஸ் ஏதாவது பாலு? பால் ரைட்டா? பால் ரைட்டு. அஞ்சு பாலுங்க. அதான் ஒன்றுமே கொடுக்க மாட்டுறாரு umpire.
Last ball.
Last one ball. Chandru ஒரு சிக்ஸ் அடித்ததோடு இருக்குங்க. லாஸ்ட் ஒன் பால். ஷார்ட்பா, கேட்சா?
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. அவுட்.
கேட்சுங்க, அவுட்டுங்க. சந்துரு அவுட்டுங்க.
கேட்ச் எடுத்த முறையில் வெளியேறுகிறார்.
லாஸ்ட் ஒன் பாலில் சந்துரு அவுட் ஆகி வெளில போகிறாருங்க. நெக்ஸ்ட் ஓவர் யார் போடுறா?
சண்டே பாய்ஸ்
சரண் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ரெண்டாவது over first ball Kumar delivery பண்ணுறாருங்க. ஷாட்டுங்க.
சிறந்த ஒரு
ஆ சிக்ஸா ஃபோரா? சிக்ஸு. சரியான ஷாட்டுங்க. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடிச்சு விட்டாருங்க. மொதல் பால் சாமிக்கு விட்டுருவாரான் கீப்பர் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. சரண் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ரெண்டாவது பால் டெலிவரி பண்ணுறாருங்க Kumar. Second ball delivery. Shot, கொலை ஷாட்டுங்க. அவுட்டுங்க. கேட்ச் அவுட்டுன்ற முறையில் வெளியேறாரு. Catch out. Kumar அடித்தது அவுட் ஆயிட்டாரு. சாரி, குமார் வந்து விக்கெட் எடுத்துட்டாருங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா பரணி இறங்கியிருக்காரு. இந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் சிக்ஸ் அடித்தாங்கன்னா அடுத்தது அவுட் ஆயிடுறாங்க.
ஹலோ
ஸ்கோர் டுவெல்னு நினைக்கிறேன். குமார் தேர்ட் பாலை போட வராரு. ஷாட்டுங்க. இதுவும் கேட்சாக மாறுமா?
சிக்ஸ் ஆறு ரன்கள்.
சிக்ஸுங்க.
அற்புதமான ஆட்டம்.
சரியான ஷாட்டுங்க. பா
குட் ஷாட்.
பரணி இறங்கியிருக்காரு. சிக்ஸு, முறையான சிக்ஸு. அடுத்த பால் அவுட் ஆவாங்களான்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. சரி பார்ப்போம். நெக்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. சிக்ஸுங்க.
ஆறு ரன்கள்.
ஆகா, இவர் மட்டும்தாங்க தொடர்ச்சியாக ரெண்டாவது சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க.
அருமையான ஆட்டம்.
பரணி சரியான பேட்ஸ்மேனாக இருக்காரு. ரெண்டு ஷாட்டுங்க, ரெண்டு ஷாட்டும் சரியான ஷாட்டுங்க. அடுத்தது ஆர்டிக் சிக்ஸாக மாறுமா?
சிக்ஸ் ஆகுமா?
ஷாட்டுங்க. ஆர்டிக்ங்க, ஆர்டிக் சிக்ஸுங்க.
தொடர்ந்து ஆறு ரன்கள்.
பரணியை வந்து ஆர்டிக் சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. சரியான ஷாட்டுங்க. போ, இன்னொரு நாளுன்னு அவங்களோட ஆடியன்ஸ்லாம் கேட்டுட்ருக்காங்க.
ஆர்டிக் சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. குமார் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டு கொடுத்துரு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. நாலு சிக்ஸு கொடுத்துருக்காருங்க. லாஸ்ட் ஒன் பால். ஆ மிஸ் பண்ணலுங்க, மிஸ் பண்ணிட்டாருங்க.
Dot ball.
பாலை டாட் பால் ஆயிடுச்சு.
ஓவர் முடிந்து விட்டது.
நாலு சிக்ஸு கொடுத்துட்டாருங்க இந்த ஓவர். குமார். பரணி சரியான பேட்டிங்.
முப்பது ரன்கள். முப்பது
டீம் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவருக்கு முப்பதுங்க. பா Third over first ball. Oh missing, dot பாலுங்க.
Dot ball.
Third over second ball. Short catch அவுட்டுங்க. சூர்யா அவுட்டுன்ற முறையில் வந்து வெளியேறாருங்க.
ஓகே.
திருமுருகன் விக்கெட் எடுத்துட்டாருங்க. ரெண்டாவது ஓவரில் மூணாவது பாலில் விக்கெட் எடுத்துட்டாரு. சாரி, செகண்ட் ஒன்னில் எடுத்துட்டாரு போல். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் இறங்குறாருங்க. பரணி வந்து நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். குமரன் இறங்கியிருக்காரு. திருமுருகன் வந்து மூணாவது பாலை போட வராருங்க. தேர்ட் பால், மூணாவது ஓவர் மூணாவது பால். ஷார்ட்டுப்பா, என்னது சிங்கிள், ஒரு ரன் எடுத்திருக்காருங்க.
ஒரு ஓட்டமாட்டம்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரணி வந்து ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. போன ஓவரு சும்மா ருத்ரம் தாண்டவம் ஆடினாருங்க. திரு ஓவர் போடுறதுக்கு பரணி எதிர்கொள்கிறத பார்க்கவே சும்மா செம்மையாக இருக்குங்க. ஷாட்டுங்க, கேட்சா மாறுமா? கேட்ச் ட்ராப் பண்ணிட்டாருங்க. ஷாடா, ரன் அவுட்டையும் மிஸ்ஸிங்க. டூ ரன் ஓட்டாங்க. சூப்பர். அவர் இதோட ரெண்டாவது கேட்சை வந்து ட்ராப் பண்ணுறாருங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. பரணிக்கு சரியான லைஃபுங்க. நெக்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. இதுவும் கேட்சா மாறுமா? சிக்ஸுங்க.
Good fielding.
Wow, தடுத்துட்டாருங்க. கேட்சை பிடிக்கலனாலும் பரவாயில்லைங்க, தடுத்துட்டாருங்க. சிக்ஸை தடுத்துட்டாருங்க.
Good fielding.
Super super,
ஆறு ரன்கள் தடுக்கப்பட்டது.
நல்ல ஃபீல்டிங். ஆறு ரன்னை வந்து தடுத்து ஒன்றா கன்வே பண்ணிருக்காரு. பரவாயில்ல, ரெண்டு கேட்சை விட்டாலும் டீமுக்கு ஒரு அஞ்சு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. குமரன் அடுத்தது வந்து பேட்டிங்கில் ஸ்ட்ரைக்கில் வந்து குமரன் இருக்கார். திரு ஓவர் போடுறாருங்க.
ஷாட்டுங்க, சரியான ஷாட்டுங்க.
குட் ஷாட், ஆறு ரன்கள்.
சிக்ஸா? சிக்ஸ் ஷாட்டுங்க. குமரனும் சரியான ஷாட்.
விக்கெட் கணேசா.
கடைசி பாலில் ஒரு சிக்ஸ் அடித்து மரட்டை விட்டாருங்க குமரன்.
நாற்பது ரன்கள்.
மூணு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்கங்க. Last one over.
Forty.
Thirumurugan over போடுறாரு.
பன்னெண்டு ஓவருக்கு நாற்பது ரன்கள்.
ஃபஸ்ட்டு பால், நாலாவது over first ball. Oh missing, dot பாலுங்க.
dot ball. அருமையான பந்து வீச்சு.
பரணி ஸ்ட்ரைக்கில் இருக்கார். நாலாவது ஓவர் இரண்டாவது பாலுங்க. ஷாட்டுங்க. கேட்சா மாறுமா?
குட் ஷாட்,
கேட்சுங்க.
அருமையான catch.
Out. Bharani out ஆகிட்டாருங்க. நல்லா அடிச்சிட்டு இருந்தார், அவுட் ஆகிட்டார். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி இறங்கியிருக்காருங்க. குமரன் லாஸ்ட் ஒன் பாலில் சிக்ஸ் அடிச்சுட்டு நான் ஸ்ட்ரைக்கு போயிட்டார். வெற்றி இறங்கியிருக்காரு. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஷாட்டுங்க, வந்த உடனே வா.
Good shot, good shot. ஆறு ரன்கள்.
சிக்ஸுங்க, கொலை ஷாட்டுங்க.
அருமையான ஆட்டம்.
வெளியில் போய் விழுந்துடுச்சுங்க. வெற்றி தேர்ட் பால் சிக்ஸ் அடிச்சிட்டாரு. எல்லாம் வர்ற பேட்ஸ்மேன் எல்லாம் சிக்ஸ் அடித்தா என்ன தான் செய்ய முடியும்? ஃபோர்த்து பால்னு நினைக்கிறேன். ஆ டாட்டுங்க.
Dot ball.
Super. இன்னும் ரெண்டு பால் இருக்குது. நெக்ஸ்ட் பால் ஷாட்டுப்பா. என்னப்பா ஃபோரை தடுத்துட்டாங்கப்பா. ஃபோர்லாம் இல்லை. சூப்பர். ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன். அவுட்டுங்க. ரன் அவுட் முறையில் வந்து சூர்யா வெளியேறாருங்க.
Run out.
சாரி, வெற்றி வெற்றி அவுட் ஆகுறாரு. குமரன் வந்து ஸ்ட்ரைக் வந்துட்டாருங்க. லாஸ்ட் ஒன் பாலுக்காக அப்படியே பைஸ் நின்ட்டாங்க. Kumaran last one ball. Single தான்ப்பா. ரெண்டு ரன்னுனா அவுட் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, மிஸ்ஃபீல்டு,
இரண்டு ஓட்டங்கள்.
அவுட்டுப்பா.
Run out.
கடைசியாக ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு
Run out ஆகிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு. ஸ்கோர் ஐம்பது ரன்கள்.
ஐம்பது ரன்னுப்பா. நாலு ஓவருக்கு ஐம்பது ரன்னு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவில் ஐம்பது ரன்கள்.
அடுத்து ஜேபி லெவன் பாய்ஸ் பேட்டிங். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு வந்து ஐம்பத்தி ஒன்று அடித்தா வின்னுங்க.
சார் பிரகாஷ் நடுவராக கொஞ்சம் விரைவாக மேட்ச் நடத்தி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ யார் பேட் பேட்டிங் பண்ணிகிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலையும் ரகுவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரகு தான் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கார், கலை வந்து நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார்.
சார் பிரகாஷ் அடுத்தடுத்த அணிகள் வைத்தியருக்காங்க.
ஐம்பத்தி ஒன்று அடித்து வின் பண்ணுவாங்களா ஜேபி லெவன் பாய்ஸ்? பொறுத்திருந்து பார்ப்போம்.
செகண்ட் வாங்க.
விஷால் சிசியில் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் தாங்க ஃபஸ்ட்டு ஓவர் போட போகிறாரு. குமரன் ஃபஸ்ட்டு பால் போடுறாரு. அதை எதிர்கு எதிர்கொள்கிறாருங்க ரகு. ஆ டாட்டுங்க, ஃபஸ்ட்டு பாலே டாட், சரியான பாலுங்க.
டாட் பால் அருமையான பந்து வீச்சு.
செகண்ட் பால் போடுறாருங்க. ஃபஸ்ட் ஓவர் செகண்ட் பால் ஷாட்டுங்க. என்னது சிக்ஸுங்க.
அருமையான ஆட்டம், ஆறு ரன்கள்.
ரகு ரெண்டாவது பாலே சிக்ஸுங்க. பரவாயில்ல, எதாவது அடிச்சிக்கிட்டு இருக்காங்க, டீமுக்காக போராடிட்டு இருக்காங்க. குமரன் மூணாவது பால் வந்து டெலிவரி பண்ணுறாரு. ரகு ஒய்டுன்னு நினைக்கிறேன். ஒய்டுங்க, அகல பந்தாயிடுச்சு.
அகல பந்து, ஒயிட் பால்.
ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஒய்டுக்கு ரன் உண்டாப்பா? ஆ அப்போ ஏழு ஆயிடுச்சா ஸ்கோரு? மூணாவது பால் ஷாட்டுங்க.
குட் ஷாட், ஆறு ரன்கள்.
பா சிக்ஸுப்பா, சரியான ஷாட்டுப்பா. எப்பா யாருப்பா அவரு? ரகு தானே? என்ன இந்த அடி அடிக்கிறாரு? மூணு பாலுக்கு பதிமூணு ஆயிட்டுதுப்பா ஸ்கோரு. ஆ பரவாயில்லையே. மூணு பாலில் ரெண்டு சிக்ஸ் அடித்து வச்சுருக்காருங்க. இவரும் ஆர்டி சிக்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ப்போம். ஆர்டிக்கா? ஆர்டிக்குப்பா, சரியான பேட்டிங்ப்பா.
குட் ஷாட், ஆறு ரன்கள்.
ஷாட்டுங்க.
ஆறு ரன்கள்.
ரகு செம பேட்டிங்க. குமரன் ஓவரை கிழிச்சு எடுத்துட்டாருங்க ரகு. போங்க. அஞ்சாவது பால் ஃபஸ்ட் ஓவரே சரியான ரன்னு கொடுத்துட்டாரு குமரன். ஷாட்டுப்பா. என்ன கேட்சா மாறுமா? கேட்சுங்க.
Good good catch, good batting.
Bharani கேட்சை பிடிச்சிட்டாருங்க. super. Raghu வந்து அவுட் ஆகி வெளில போகிறாருங்க கேட்சுன்ற முறையில். சரியான பேட்டிங் ரகு. விஜய் இறங்குறாருங்க. விஜய் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். லாஸ்ட் ஒன் பால்,
Hello,
மூணு சிக்ஸு கொடுத்துட்டாருங்க Kumaran. Last one ball ஷாட்டுங்க.
ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன்னு தாங்க.
ஓவரின் முடிவில் ஸ்கோர்
இருபது. ஒரு ஓவருக்கு இருபது ரன்னு கொடுத்துட்டு போயிட்டாரு.
இருபது ரன்கள்.
இன்னும் முப்பது ரன் அடிக்கணுங்க மூணு ஓவருக்கு. நெக்ஸ்ட் ஓவர் யாருன்னு பார்ப்போம்.
Score twenty one.
Vijay பேட்டிங்க. சந்துரு வந்து ஓவர் போடுறாரு. ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால். ஆ பேட்டிங் கேட்சுன்னு நினைக்கிறேன். கேட்சுங்க. அவுட்.
Good catch.
அவுட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க விஜய்.
Jai out.
அருமையான பந்து வீச்சு.
சந்துரோட ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து விக்கெட் எடுத்துட்டாருங்க. நெக்ஸ்ட்டு திருமுருகன் இறங்குறாருங்க.
Good catch.
JP eleven boys மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடித்தா வின்னுங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு மேட்ச் வந்து. ஆடுலாம் குறுக்கால ஓடிட்டுருக்கு. சந்துரு செகண்ட் பாலாக டெலிவரி பண்ண போகிறாரு. திருமுருகன் எதிர்கொள்கிறாருங்க. பா ஷாட்டுப்பா, என்னப்பா கேட்சாப்பா?
அருமையான ஆட்டம். ஆறு ரன்கள். Good shot.
சிக்ஸுப்பா, Thirumurugan சிக்ஸுங்க. எல்லாம் என்னப்பா சிக்ஸ் அடிக்கிறதே ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு இறங்க இருக்குப்பா.
ஆறு ரன்கள்.
ஒரே சிக்ஸாக இருக்குது. ம் சந்துரு மூணாவது பாலை டெலிவரி பண்ண போகிறாரு. ஒரு சிக்ஸு கொடுத்துட்டாருங்க. ஒரு சிக்ஸு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஷாட்டுங்க, கேட்சுன்னு நினைக்கிறேன்.
Good catch.
Catch out.
அருமையான பந்து வீச்சு.
திருமுருகனும் அவுட்டு.
Good catch.
அந்த மேட்ச்சில் தான் சிக்ஸ் அடிச்சு அவுட் ஆவாங்க. சாரி, ஃபர்ஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃப்லேயும் அதே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. சபா இறங்கியிருக்காருங்க. திருமுருகன் அவுட் ஆன பிறகு சபா இறங்கியிருக்காரு. நாலாவது பாலை டெலிவரி பண்ணுறாரு சந்துரு. ஷாட்டுங்க, ஃபோர்
Good shot.
ஃபோருங்க.
நான்கு ரன்கள்.
அந்த மொதல் பாலே ஃபோர் அடிச்சிட்டாரு. கேட்ச் அவுட்டத்துக்கு ரன்னை சேர்த்துட்டு இருக்காருங்க டீமுக்காக.
பந்து வீச்சார். Good shot.
ஆ
எங்க பாலை கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து போடுங்க.
அதான் ஆஃப் சைடில் போட்டதா ஆஃப் சைட்லேயே அடிச்சு கீச்சு கிடச்சாம்பா.
பால் பால்
ஆ ஃபோர்ப்பா. அடுத்தது பார்ப்போம். சபா சபா சந்துரு சந்துரு போடுறாருங்க. ஆ டாட்டுங்க, செம்ம பாலுங்க, உடம்புக்கு போட்டார்.
டாட் பால். மணி சீக்கிரமா எடுத்து போடுங்க.
ரெண்டாவது ஓவர் லாஸ்ட் ஒன் பாலுங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆ ஷாட்டுங்க, ரெண்டு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓட்டமெல்லாம் மாறுங்க.
அவுட்டுன்னு நினைக்கிறேன். அவுட்டு
Wicket run out.
அவுட்டுங்க. சரியான ரன் அவுட்டுன்ற முறையில் சபா வெளியேறாருங்க.
ஒரு ரன் கூட கட்ட முடியல ரன் அவுட்ல. அருமையான அம்பையர்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்ளே பண்ணி பார்த்ததில் வந்து அவர் ரீச் ஆகிட்டாருங்க. நாட் அவுட்டுங்க. கடைசியில் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்கங்க. ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் நம்ம ஆள் ரெண்டு சிக்ஸ் எல்லாம் அடிச்சு, சே சாரி ஒரு ஃபோர் ஒன்று அடிச்சு மூணு கேட்ச் எல்லாம் விட்டு டீமுக்காக ரொம்ப போராடி ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓரப்பா ஓரப்பா
கலை இறங்கியிருக்காருங்க. இப்போ தான் ஸ்ட்ரைக்கே வராருன்னு நினைக்கிறேன்டா. ஓப்பனிங் இறங்கி மூணாவது ஓவர் தாங்க ஸ்ட்ரைக்கே வராரு. இன்னும் ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். சாரி இருபது அடித்தா வின்னுங்க. ரெண்டு ஓவருக்கு இருபது அடித்தா வின்னு. கலை ஸ்ட்ரைக்கில் இருக்காரு.
அணியின் இலக்கு ஐம்பத்தி ஒன்று.
இளமுருகன் வந்து நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. அவன் பேரை வேற அப்போ திருமுருகன் வேற சொல்லிட்டான், திருன்னு வேற சொல்லிட்டான்.
அப்படியே அப்படியே வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அணியின் இலக்கு ஐம்பத்தி ஒரு ரன்கள்.
திருன்னே சொல்கிறோம்.
ஆமா.
திரு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. கலை வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, சிங்கிள்னு நினைக்கிறேன்.
சிங்கிள்.
One run.
அருமையான fielding.
Rayappan bowling போட்டுட்டு இருக்காருங்க. ஆ இன்னும் பத்தொம்போது அடித்தா வின்னு. பதினோரு பாலுக்கு பத்தொம்போதுங்க. திரு பேட்டிங். ஓ ரிவென்ஸ் இப்போ ஆட ஆரம்பிச்சாருங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலை, dot ball ஆகிடுச்சு.
Ball bat bat ball. அருமையான பந்து வீச்சு.
சாரி, நான் ஏதோ உளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பத்து பாலுக்கு பத்தொம்போது அடிக்கணும். பத்து பாலுக்கு பத்தொம்போது அடித்தா வின்னு. திரு பேட்டிங், ராயப்பன் போலிங்க. ஷாட்டு
Good shot.
சிங்கிளா? சிங்கிள்ங்க.
ஒரு ரன்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளது.
ஒரு ரன். ஆ ஒவ்வொருத்தர் ஓடுறாங்களப்பா, ஓடலப்பா.
அருமையான ஷாட்.
இன்னும் ஒம்பது பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடித்தா வேணுங்க. கலை பேட்டிங்.
ஒரு பால் ஒரு பால் நாட்டு போடு, இங்க போடு.
ஒம்பது பாலுக்கு பதினெட்டு. ஃபர்ஸ்ட் ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. எனக்கு என்னமோ கேட்சுன்னு நினைக்கிறேன். பரணி உடைந்துட்டு இருக்காருங்க. கேட்சுங்க, அவுட்டுங்க. கலை அவுட், கலை அவுட் ஆயிட்டாரு. இன்னும் எட்டு பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுங்க. எட்டு பாலுக்கு பதினெட்டு. யார் இறங்குறது? கணேஷ் இறங்குறாருங்க. ஜேபி லெவன் பாய்ஸ்க்கு கணேஷ் இறங்குறாரு. ஒரு இக்கட்டான கட்டம் தான். எட்டு பாலுக்கு பதினெட்டுங்க. ராயப்பன் ராயப்பன் பேருக்கு ஏற்ற மாதிரியே ஓவரை போட்டுட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்காருங்க. கணேஷ் பேட்டிங். எட்டு பாலுக்கு பதினெட்டுங்க. கணேஷ் என்ன செய்ய போறாருன்னு தெரில. ஓ வந்துட்டாரு, சிங்கிளுங்க.
ஒரு ரன்கள்.
ஓகே, பதினேழு. ஏழு பாலுக்கு பதினேழுங்க. ஓவரா?
ம்
அப்பா என்னப்பா ஓவருன்ட்டீங்க?
அப்புறம் என்ன ஓவர் தான்.
ஒரு பால் இருக்குப்பா ப்ரோ, இன்னும் ஒரு பால் இருக்குங்க. ஏங்க இன்னும் ஒரு பால் இருக்குங்க. ஏப்பா என்னப்பா இது, இன்னும் ஒரு பால் இருக்குப்பா, சொல்லுப்பா.
நான் லாஸ்ட் விக்கெட் போடு.
இதெல்லாம் கொஞ்சம் நீ தான் சொல்லணும்.
லாஸ்ட் பாலுங்க.
ஒரு பால் இருக்கு, வீடியோ இருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீ தான் சொல்லணும்.
நல்லா போடு மேட்ச்.
இவ்வளோ நேரம் இழுக்கக்கூடாது,
அப்படி பார்த்தா அந்த ரன் அவுட் தான் சொல்லிருக்கணும்.
அப்படி சொல்லக்கூடாது. அது அது வந்து நம்ம அம்பேர்
ஆ ஷாட்டுங்க.
வெற்றி போ, வெற்றி பால் நிக்கும்.
என்னங்க ஃபோருன்னு நினைக்கிறேன். சிக்ஸுங்க, சிக்ஸு. பேட்டிங்க, சரியான பேட்டிங்க. திரு ஆ
ஒரு மேட்ச் அந்த ஒரு பால்ல சிக்ஸ் போச்சு பாருங்க, அதான் மேட்ச்.
இந்த ஒரு பாலில் வந்து சிக்ஸு போயிருக்குங்க. அந்த ஒரு பாலுக்காக எவ்வளோ ஆர்குமெண்ட் ஆகிருக்கு. இந்த ஒரு பால் சிக்ஸு போயிருக்குங்க. பா ஆறு பாலுக்கு பதினொன்று அடிக்கணுங்க. இப்போ குமரன் ஓவர் போடுறாருங்க. ஃபஸ்ட் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸு கொடுத்தாருங்க. லாஸ்ட் ஓவரை எந்த நம்பிக்கையில் கொடுத்துருக்காங்கன்னு தெரில, நம்பிக்கை கவுந்து பண்ணுவாரான்னு தெரில. ஆறு பாலுக்கு பதினொன்று அடித்தா வின்னுங்க.
அதான் நான் கேட்டேன் பாலாட்ட வேணான்னா.
ஆறு பாலுக்கு பதினொன்று அடித்தா வின்னுங்க. கணேஷ் பேட்டிங்க. ஓ டாட் பால்ப்பா, சூப்பர்ப்பா. அஞ்சு பாலுக்கு பதினொன்று, அஞ்சு பாலுக்கு பதினொன்றுங்க. குமரன் சூப்பராக ஓவர் போட்டுட்ருக்காரு.
போட்டு பேட்ஸ்மேன் ஏமாத்திட்டாரு.
ஆ ஏமாத்திட்டு இருக்காருங்க, கட்டு கட்டுலாம் போடுறாருங்க குமரன். ரெண்டாவது பால் போடுறாருங்க. ஷாட்டுப்பா, விக்கெட்டா? சிக்ஸுப்பா. பா தூக்கி வெளில கிடச்சாருப்பா, சிக்ஸுப்பா. இன்னும் நாலு பாலுக்கு அஞ்சு அடிச்சா வின்னுப்பா. நாலு பாலுக்கு அஞ்சு. குமரன் ஓவர் போடுறாரு, கணேஷ் பேட்டிங். நாலு பாலுக்கு அஞ்சுங்க. என்னப்பா அந்த டீமில் எல்லாருமே அடிக்கிறானுப்பா.
ம்
ஆ
கடைசி விக்கெட் வரையும் அடிப்பாங்க.
ம் கடைசி கிட்ட வரைக்கும் அடிப்பாங்க.
சோறு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் போதுங்க. அதான் போதுங்க.
நாலாவது பால், சாரி மூணாவது பால். நாலு பாலுக்கு அஞ்சு அடித்தா வின்னுங்க. நாலு பாலுக்கு அஞ்சு. ஆ டாட் பாலுங்க, சூப்பர். பா டென்ஷன் ஆகி விசிறிட்டு இருக்காருங்க பேட்ஸ்மேனு. மூணு பாலுக்கு அஞ்சுங்க. என்னாச்சு? என்னங்க ஒரு சின்ன ஆர்குமெண்ட்டுங்க.
பால் டாட் ஆகல.
பால்
பால் வந்து டாட் ஆயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் ரீச் வெளில போனதால அவுட் கேட்குறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே. இப்போ அவுட்டு கிடையாதா?
அவுட்டு கிடையாது.
ஏன்?
ஏன்னா பால் டாட் ஆயிடுச்சுல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பாலையே தூக்கி போட்டாங்க.
ஆ மூணு பாலுக்கு அஞ்சு ரன்னுப்பா. அவுட்டு கேட்டாங்க, நாட் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. Three ball five runs. Ganesh batting. ஷாட்டுப்பா, என்ன சிக்ஸுப்பா. ஜேபி லெவன் பாய்ஸ் வின்னுங்க. ஓ
மேட்ச் நல்லா அவங்க
சண்டே பாய்ஸ் ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே பாய்ஸ் நாலாவது ஆண்டு மேட்ச் நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி லெவன் பாய்ஸ் வின் பண்ணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. வெளியேறுற டீம் எதிராக
விஷால்.
விஷால் சிக்ஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறுறாங்கங்க.